அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு இஃப்தார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். Chilli chicken recipe. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சிக்கன் அப்படின்னாலே அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. பட் நம்ம கடையில் வாங்கணும் அப்படின்னா சிக்கன் ஐட்டம்ஸ் அது எல்லாமே ரொம்ப ரேட்டாக இருக்கும். பட் அதுவே வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். சிக்கன் வந்து அவ்வளோ ஜூஸியாக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ டிலே பண்ண வேண்டாம், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 200 கிராம் அளவுக்கு நான் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். பீசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். இப்போது இதில் வந்து நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெப்பரை வந்து ஃப்ரெஷ்ஷாக க்ரஷ் பண்ணி சேர்த்துக்குங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். தென் வந்து பார்த்திங்கன்னா கலருக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து டோட்டலி ஆப்ஷனல், உங்களோட விருப்பம் தான். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர், 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முட்டையை வந்து சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாமே வந்து நம்ம ஒன்று போல் வந்து கலந்து விடணும். சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த மசாலா, அந்த முட்டை, அது எல்லாமே வந்து நல்லா கோட் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் வந்து கலந்து விட்டுடலாம். இப்போது இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சிக்கன். அதே போல் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா. ஸோ சேர்த்துட்டு இதையுமே வந்து நம்ம மறுபடியும் வந்து நல்லா கலந்து விடணும். அவ்வளவுதான், சூப்பராக கலந்து விட்டாச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இதுக்கு நம்ம ரெஸ்ட்டு கொடுக்கணும். ஸோ இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து செட் ஆகட்டும். ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. எண்ணெயுமே நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்மளோட சிக்கனை வந்து சேர்த்துற வேண்டியது தான். எண்ணெய் வந்து கொஞ்சம் போல் சேர்த்துக்குங்க. அதே போல் வந்து சிக்கனை வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுங்க. ரெண்டு சைடுமே வந்து நமக்கு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுமே நம்ம அதை எடுத்துடலாம்.
பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதே போல் மற்றது எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சிக்கனை சூப்பராக பொரித்து எடுத்தாச்சு. இந்த சிக்கனை நீங்கள் நார்மலாகவே வந்து ரச சாதம், சாம்பார் சாதம்க்கு சாப்பிட்டீங்கனாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் போல் நம்ம தண்ணியை சேர்த்து ஒரு கார்ன்ஃப்ளவர் வாட்டரை வந்து நம்ம ரெடி பண்ணணும். இப்போ நம்ம சூப்புக்கெல்லாம் சேர்ப்போம் இல்லையா, அது போல் தான் கெட்டிகள்லாம் எதுவுமே இல்லாமல் கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எடுத்தாச்சு. ஸோ இதுவும் வந்து ஒரு சைடு இருக்கட்டும். பேன் சூடானதுமே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. நார்மல் ரீஃபண்ட் ஆயிலே ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுமே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபைனாக சாப் பண்ண பூண்டு, ஃபைனாக சாப் பண்ண இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கி விட்டுடலாம். ஸ்டவ் வந்து ஃபுல்லாக லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு வெங்காயத்தை வந்து நான் க்யூப் சைஸில் கட் பண்ணியிருக்கேன். அதே போல் ஒரே ஒரு கேப்சிகமையும் க்யூப் சைஸில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இதில் வந்து எல்லோ ரெட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விருப்பமான கேப்சிகம் கலரை கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் நல்லா ரிச்சாக தெரியும் உங்களுக்கு. ஸோ லைட்டாக வதக்கி விட்டால் போதும், கலர் சேஞ்ச் ஆகணும்ன்ற அவசியம் இல்லை. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடரையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மறுபடியும் இதை லைட்டாக வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி டொமேட்டோ சாஸ் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட கம்பைன் பண்ண மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் டொமேட்டோ சாஸ் தனியாக, சில்லி சாஸ் தனியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் இதையுமே சேர்த்துட்டு லைட்டாக வந்து வதக்கி விடுங்க. ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேம் பண்ணவே வேண்டாம், ஃபுல் அண்ட் ஃபுல் லோலியே இருக்கட்டும். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு அதையுமே நம்ம சேர்த்துடலாம். ஒன்ஸ் சேர்க்கும் போது நல்லா கலந்து விட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைனா மாவு வந்து நமக்கு அடியில் தங்கிடும். சேர்த்துட்டு நம்ம பொரிச்சு வச்ச சிக்கனையும் சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சு ஸ்டவ்வை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டீங்க அப்படின்னா அந்த சாசஸ், அந்த கார்ன்ஃப்ளவர் அது எல்லாமே வந்து சிக்கனில் சூப்பராக கோட் ஆகும். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ எம்மியாக எவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. நிஜமாகவே சொல்கிறேங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கடையில் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. வீட்டில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி தான். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் போல் வந்து கொத்தமல்லியை தூவி இறக்கி விட்டேன்.
அவ்வளவுதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட சில்லி சிக்கன். கம்மிங் இஃப்தாருக்கு பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, ஈஸியாக, டேஸ்ட்டாகவே நம்ம பண்ணலாம். கடையில் நம்ம அதிகமாக காசு கொடுத்து வாங்கணுமென்ற அவசியமே இல்லை. மஸ்ட்டு ட்ரை ரெசிபிங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.